மாதரம். இன்று சத்தியமூர்த்தி பவனிலிருந்து சத்தியமூர்த்தி, காந்தி மகான், நேரு, காமராஜர், கக்கன், சிவாஜி கணேசனை வணங்கி ராகுல் காந்தி 2024ஆம் ஆண்டு டெல்லியில் பிரதமராக காங்கிரஸ் ஆட்சி அமைக்க சபதமேற்போம். திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் பல மண்ணின் மைந்தர்கள் பணம் கட்டி இருக்கிறார்கள், சீட்டு கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் தமிழ் திருநெல்வேலி மண்ணுக்கும் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத பீட்டர் அல்போன்ஸுக்கு சீட்டு கொடுப்பதற்காக ஒரு கூட்டம் வேலை செய்கிறது. காங்கிரஸை அழிப்பதற்காக வேலை செய்கிறது. தயவு செய்து ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸை வளர்க்கும் நம்முடைய அரும்பெரும் தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களே, உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பீட்டர் அல்போன்ஸுக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்கக்கூடாது. அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டுமே ஒதுக்க வேண்டும். சத்தியமூர்த்தி பவனுக்கு 5 ஆண்டுகளில் எத்தனை முறை பீட்டர் அல்போன்ஸ் அலுவலகத்துக்கு சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தார்? தயவு செய்து காங்கிரசுக்கும் சம்பந்தமில்லாத பீட்டர் அல்போன்ஸுக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப ராகுல் காந்தி செல்வ பெருந்தகை பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அவரை நிறுத்தினால் நிச்சயம் ஒரு தொகுதி நமக்கு கிடைக்காது. 40இல் 39 தான். தயவு செய்து தலைமை உணர்ந்து காங்கிரசுக்கு திருநெல்வேலி மண்ணின் மைந்தர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒதுக்கி தர வேண்டும். ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கிட. ஜெய்ஹிந்த்.